மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம உடலுக்கு மிகவும் முக்கியமான நரம்புகள். இந்த நரம்புகளை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது நரம்பு பலவீனம் ஆனால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதற்கான தீர்வுகள் என்ன செய்யலாம், அதுக்கு சாப்பிடக்கூடிய சில பழங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பழங்கள் நம்மளுடைய நரம்புகளை வந்து ஸ்ட்ராங்காகவும் ஸ்ட்ரென்தன் பண்ணும், நம்மளை பாதுகாக்கவும் செய்யும். அது என்னென்ன பழங்கள்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நரம்புகளுடைய வேலை, நரம்போட முக்கியத்துவத்தை பார்த்துருவோம். நரம்பு வந்து நம்ம மூளையிலிருந்து வரக்கூடிய செய்திகளை நம்மளை உடல் உறுப்புகளுக்கு கொண்டு செல்கிற வேலையை தாங்க செய்யுது. நம்மளுடைய சிந்தனை, இயக்கம், உணர்வு, உடல்நிலை எல்லாமே வந்து நரம்புகளுடைய செயல்பாட்டின் அடிப்படையில் தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நரம்பு வந்து நம்ம உடலுக்கு வந்து ஒரு முக்கியமான உறுப்பு. நரம்பு பலவீனம் ஆயிட்டா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, கை, கால், நெஞ்சு பகுதிகளிலேயும் வலி ஏற்பட ஆரம்பிச்சிரும். திடீர்னு கை கால் மர மரத்து போகிற உணர்வு நம்மளுக்கு ஏற்படும். மூளை வேலை செய்கிற திறன் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். மன அழுத்தம் மற்றும் தூக்க இன்மை வந்து ஏற்பட ஆரம்பிச்சிரும். இதற்கான தீர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம உணவில் நரம்புகளுக்கு நல்ல சத்துக்களை சேர்க்கக்கூடிய பழங்களை வந்து நம்ம தினமும் எடுத்துக்கிறணும். வாங்க என்னென்ன பழங்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழம். வாழைப்பழத்தில் வந்து அதிக அளவில் வந்து பொட்டாசியம் இருக்குது. விட்டமின் பி சிக்ஸ் வந்து அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளை வந்து சீராக செயல்படுறதுக்கு உதவியாக இருக்குது. நரம்பு வந்து அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. மூளையோட செயல்களை வந்து மேம்படுத்துறதுக்கு வந்து உதவியாக இருக்குது. அதனால் வாழைப்பழங்களை வந்து நம்ம அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். முடிஞ்சால் டெய்லி ஒரு வாழைப்பழம் கூட நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சாகுற வரைக்கும் உங்களுக்கு நரம்பு பிரச்சனைகளை வரவே செய்யாது. அந்த அளவுக்கு வாழைப்பழத்தில் வந்து விட்டமின் பி சிக்ஸ் வந்து அதிக அளவில் இருக்குது. அடுத்து ஒரு சூப்பரான பழம் அப்படின்னா திராட்சைங்க. திராட்சையில் வந்து அதிக அளவில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து அதிக அளவில் இருக்குது. இது ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. நரம்பு பிணைப்பு மற்றும் மூளையை பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து திராட்சையில் இருக்குது. உடலை வந்து இளைப்பாற வைக்கிற சக்தியும் வந்து திராட்சை பழத்தில் இருக்குது. அதாவது கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை ரெண்டுமே வந்து உங்களுக்கு பயனளிக்கக்கூடியது. ஸோ இதை நீங்கள் டெய்லி ஏதாவது ஒரு திராட்சையை சாப்பிட்டுட்டு வந்தால் உங்களுக்கு நரம்பு பிரச்சனைகள் எதுவுமே வந்து வர செய்யாது. அடுத்து வந்து மாதுளம்பழம். மாதுளம்பழம் வந்து ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கும் நரம்பு செல்கள் வந்து சீராக இயங்குறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. நரம்பு அலர்ஜியை வந்து குறைக்கிறதுக்கும் பயன்படுது. இது வந்து நல்ல மெமரி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மாதுளம்பழம் உதவியாக இருக்குது. அதனால நம்ம டெய்லி வந்து மாதுளம் பழத்தையோ இல்லை மாதுளம்பழ ஜூஸையோ நம்ம எடுத்துக்கிறலாம். அடுத்து சப்போட்டாங்க. நரம்பு சோர்வாக இருக்குது அப்படின்னா நம்ம சப்போட்டா ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். இது வந்து நரம்புகளை பாதுகாக்க செய்யும், செயலிழந்த நரம்புகளையும் செயல்பட வைக்கும் தன்மை கொண்டது இந்த சப்போட்டா பழம். இதில் உள்ள இந்த ட்ரைப்டோபன் சொல்லக்கூடிய அமினோ அமிலங்கள் நரம்பு அமைப்புகளை பாதுகாக்கிறதுக்கு உதவியாக இருக்குது.
இதை வந்து நம்ம டெய்லி வந்து பழமாவோ இல்லை ஜூஸாவோ நம்ம எடுத்துக்கிறலாம். அடுத்து வந்து ஆப்பிள். மூளைக்கு ஒரு நல்ல ஊட்டச்சத்து அப்படின்னா அது ஆப்பிள் தாங்க. அதுவும் பச்சை கலரில் உள்ள ஆப்பிள் மிகவும் சிறந்தது. வலிமையான நரம்புகளுக்கு வந்து முக்கியமாக செயல்படக்கூடியது ஆப்பிளில் உள்ள சத்துக்கள். அதே மாதிரி ஆப்பிளில் உள்ள அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் என்ன பண்ணுதுன்னா நரம்பு அலர்ஜியை வந்து குறைக்கிறதுக்கு பயன்படுது. அதனால நம்ம தினமும் ஒரு ஆப்பிள் அல்லது ஆப்பிள் ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழத்தில் வந்து விட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குது. அதாவது நரம்பு செல்கள் ஏதாவது ரிப்பேர் ஆகி இருந்துச்சுன்னா அதை வந்து சரி செய்கிற வேலையை செய்யக்கூடியது இந்த ஆரஞ்சு பழம் தான். அதில் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை வந்து கட்டுப்படுத்துகிற தன்மையும் இந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்குது. நரம்புகளை எப்போவுமே உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு ஆரஞ்சு பழம் வந்து பெரிதும் உதவியாக இருக்குது. அதனால நம்ம தினமும் ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பப்பாளி பழம். பப்பாளி பழம் வந்து நரம்பு வளர்ச்சிக்கும் மிகவும் முக்கியமான ஒரு பழம். இதில் வந்து விட்டமின் பி நைன் போலேட் வந்து அதிக அளவில் இருக்குது. இந்த பப்பாளி பழத்தை நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு வந்து தூக்கமின்மை பிரச்சனை வந்து சரியாகி நல்ல தூக்கத்தை தரக்கூடிய தன்மை வந்து இந்த பப்பாளி பழத்திற்கு இருக்கு இருக்குது. மூளையின் வேலை திறனை அதிகரிக்கும் தன்மையும் இந்த பப்பாளி பழத்தில் இருக்குது. ஸோ அந்த பப்பாளி பழத்தை நம்ம சாப்பிட்றது மிகவும் நல்லது. ஸோ நம்ம டெய்லி வந்து பப்பாளி பழ ஜூஸாவோ பப்பாளி பழமாவோ நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து என்னென்னா ஸ்ட்ராபெரி பழங்க. நரம்பு சிக்னல்களை வந்து துல்லியமாக அனுப்பக்கூடிய சக்தி வந்து இந்த ஸ்ட்ராபெரி பழத்துக்கு இருக்குது. அதுவும் இதில் உள்ள க்ரீன் பிக்மெண்ட்ஸ் வந்து நரம்பு அமைப்புகளை வந்து புதுப்பிக்கும் தன்மை கொண்டது. மூளையை வந்து சமநிலையில் பராமரிக்க தன்மையும் இந்த ஸ்ட்ராபெரி பழத்துக்கு இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ராபெரி பழத்தை நம்ம பழமாவோ இல்லை ஜூஸாவோ எடுத்துக்கிறலாம். அடுத்து வந்து கிவி பழம். கிவி பழத்தில் வந்து vitamin E, vitamin C, vitamin K இது எல்லாமே வந்து அதிக அளவில் இருக்குது. நரம்பு செல்களை வந்து பாதுகாக்கிற தன்மை கொண்டது இந்த கிவி பழம். இதுவும் தூக்கமின்மை பிரச்சனைக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக விளங்கக்கூடியது. இது மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு பழமாக விளங்குது. அடுத்து வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காயை வந்து நரம்பு அழற்சிக்கு செய்யக்கூடிய தன்மை கொண்டது நெல்லிக்காய். அதனால் வந்து நம்ம டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இது ஈஸியாகவும் எளிதாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு காய், காசும் ரொம்ப கம்மி. ஸோ வந்து நம்ம நெல்லிக்காயை டெய்லி எடுத்துக்கிட்டோம்னா பல விதமான வியாதிகள் வந்து சரியாக செய்யும். இது வந்து மூளையோடைய செயல்திறனை வந்து மேம்படுத்துகிற சக்தி வந்து நெல்லிக்காய்க்கு இருக்குது. உடல் மற்றும் மனத்தை உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு நெல்லிக்காய் பெரிதும் உதவியாக இருக்குது.
தினமும் ஒரு நெல்லிக்காய் போதும். மற்ற ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோமோ இல்லையோ, நெல்லிக்காய் வாங்குறதுக்கும் ஈஸி, நம்ம டெய்லியும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து எப்படியெல்லாம் இந்த பழங்களை வந்து ஜூஸாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஏன்னா ஒரே பழத்தை நம்ம எடுத்துக்கிற பொழுது அவ்வளோ தூரத்துக்கு வந்து நம்மளுக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்காது. அதனால் மிக்சடு ஜூஸாக வந்து எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு வந்து உடல் நலமும் சரி, நம்ம உள்ளமும் சரி நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுக்கு வந்து என்னென்னா, ஒரு நாளைக்கு வந்து வாழைப்பழம் ப்ளஸ் மாதுளம்பழம் இது ரெண்டையும் மிக்ஸ்டாக ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம். ரெண்டாவது நாள் என்னென்னா ஆரஞ்சு ப்ளஸ் கிவி, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ஜூஸாக எடுத்துக்கலாம். மூணாவது நாள் வந்து ஸ்ட்ராபெரி ப்ளஸ் ஆப்பிள், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்மூத்தியாவோ இல்லை ஜூஸாவோ எடுத்துக்கலாம். அடுத்த நாள் வந்து நெல்லிக்காய் ப்ளஸ் தேன் ப்ளஸ் லெமன் ஜூஸ், இது எல்லாமே ஆட் பண்ணி இதை ஒரு ஜூஸாக எடுத்துக்கலாம். இப்படி நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு வந்து அதிக அளவில் வந்து ஆரோக்கிய நன்மைகள் வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். நம்மளுடைய நரம்புகள், எலும்புகள் எல்லாமே வந்து நல்லா வலிமை பெறும், ஸ்ட்ராங்காகும், நம்ம நரம்புகளும் பாதுகாக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.